பொங்கல் செய்ய போகிறோம். நல்லா கோயில் பிரசாதங்க, ஐயர் வீட்டிலலாம் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கால் ஆழாக்கு எடுத்திருக்கேன் பாசிப்பருப்பு. இப்போ இதில் ஃபுல்லாக வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இது அதில் ஃபுல்லாக கொட்டிடலாம். இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இதை அப்படியே சுத்தமாக வாஷ் பண்ணிக்கலாம். சுத்தமாக வாஷ் பண்ணிட்டேன். இதை அப்படியே குக்கரில் போட்டு 3 ஆழாக்கு தண்ணி எடுத்துக்குவோம். நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ ஆழாக்கில் அதுலேயே 3 ஆழாக்கு எடுத்துக்கலாம் தண்ணி. நல்லா மூடி போட்டு 5 விசில் வச்சுருவோம். இதுக்கு தேவையான அளவு நல்லா செக் பண்ணி பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. உப்பு கல் உப்பு தான் போட்டிருக்கேன் நான். அடுப்பில் கடாய் வச்சு நல்லா நெய் வந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இது நான் காய்ச்சின நெய் நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். இது எப்படி நெய் வந்து நம்ம வீட்டில் எடுக்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். வீட்லேயே நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லா வாசங்க, நெய் சுத்தமாகவும் இருக்கும். எண்ணெய் வந்து ஆயில் வந்து ஒரு 50 கிராம் போட்டுக்கலாம். நல்லா காஞ்ச உடனே சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். அதுவும் நல்லா சீரகம் மிளகெல்லாம் நல்லா வறுந்த உடனே இஞ்சி பாருங்கள் பொடியாக நறுக்கி வச்சு ஒரு துண்டு அந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். முந்திரி வந்து 25 கிராம் அப்படியே போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே பெருங்காயம் கொஞ்சம் போட்டுடுவோம். நல்லா முந்திரி எல்லாம் வரட்டும். லைட் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா பொரிச்சிக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிட்டுது. அப்படியே பொங்கலில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா குழஞ்சி இப்படி நல்லா குழ குழன்னு வாசனையாக பெருங்காயம் வாசனையோடு இருந்தாதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கலில். வாங்க, பொங்கல் நல்லா சூப்பராக நெய் வாசத்தோடு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம். நல்லா சாம்பார் ஒன்று பக்கத்தில் வச்சுருவோம். இல்லை மெது வடை இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ கார வடை செய்திருக்கேன், அதை அப்படியே பக்கத்தில் வச்சுருவோம். நல்லா சூப்பராக வாசனை நெய் வாசத்தோட பொங்கல் சாம்பார் வடை ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.